Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தாதீதம், பாடல் 3.
பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்று என்னைப் புரிந்து நோக்கவும். வருத்தம் இன்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர்க் கமல பாதனே. அருத்த மேனியாய் அருள்செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளி இங்கு எனை இருத்தினாய். முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே.
பொழிப்புரை. தாமரை மலர் போன்ற பாதத்தை உடையவனே, சிவந்த திருமேனியை உடையவனே, எங்கள் தலைவனே, நான் உன் திருவருளை பெறுவதற்கு தகுதியில்லாதவன். நிலையாதவற்றின் மீது பற்றுடையேன். அத்தகைய என்னை வருக என்று அழைத்து, விருப்பத்துடன் திருவருட்பார்வை நல்கவும், உன்னோடு வருதற்குரிய கவலை இல்லாதவன். நான் உலகிலிருக்கும் கள்ள எண்ணமுடையவன். உனது பிரிவை ஆற்றாது இருந்தேனில்லை. நீ அருள் செய்யப்பெற்ற அடியாரும், நீயும், அவ்வுலகிற்கு எழுந்தருளி, என்னை இவ்வுலகத்தில் இருத்திவிட்டாய், இது நியாயமோ? பயனிலியாகிய எனது வினைக்கு முடிவு காணேன்.
திருவாசகம், திருச்சதகம், Acknowledgement of Joy, Song 3. Meaning, I am not fit to be your devotee. I tell lies, and even when you called me to be your devotee, I did not worry about it. I am like a thief, yet I have not tried to end my life. Oh, my Lord, with lotus feet and a red body, you gave your grace to your dear devotees and took them to your abode, but you kept me here. Is this right, my Lord? I have no hope. I cannot be free from my karma.